மனதுருக்கம் நிறைந்த ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். 11 மாதங்களையும் கடக்க பண்ணின ஆண்டவர் நம்மை கிருபையாய் தாங்கி நடத்தி இந்த 12வது மாதத்தின் முதல் நாளிலும் அவருடைய சமூகத்திலே அமர்ந்திருக்கவும் அவருடைய வார்த்தைகளை தியானிக்கவும் பாராட்டின அவருடைய கிருபைகளுக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றிகளை சொல்லுவோம். இன்றைக்கும் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்கள். என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள், எருசலேமுடன் பட்சமாய் பேசி அதின் போர் முடிந்தது என்றும் அதின் அக்கிரமம் நிவிர்த்தி ஆயிற்று என்றும் அது தன் சகல பாவங்களின் நிமித்தமும் கர்த்தரின் கையில் இரட்டிப்பாய் அடைந்து தீர்ந்தது என்றும் அதற்கு கூறுங்கள் என்று உங்கள் தேவன் சொல்லுகிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய இருதயம் கலங்கி நிற்கின்ற பொழுதெல்லாம் நம்மை தேற்றுவதற்கும் ஆற்றுவதற்கும் ஒருவரும் இல்லாத சூழ்நிலையில தேவன் நம்மை பார்த்து தான் சொல்லுகிறார், என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள் என்று. மனிதனுடைய ஆறுதலின் வார்த்தைகளை பார்க்கிலும் தேவனுடைய ஆறுதலின் வார்த்தை நம்மை திடப்படுத்தும், சமாதானத்திற்குள்ளாக நடத்தும். ஒருவேளை அநேகர் இன்றைக்கு தங்களுடைய பாவங்களுக்காக குற்ற உணர்ச்சி உள்ளவர்களாய் வாழ்கின்ற சூழ்நிலையில தேவன் அதற்கு கிரயமாய் செலுத்தின அவருடைய ரத்தம் நம்மை மீட்டெடுத்திருக்கிறது என்று நம்பி அவருடைய கரத்துல நம்மை அர்ப்பணிக்கின்ற பொழுது உண்மையாகவே தேவன் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறவராய், இறங்குகிறவராய், ரட்சிக்கிறவராக இருக்கிறார். பாவத்திற்கு தண்டனை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. இந்த உலகத்தில நாம் செய்கின்ற ஒவ்வொரு பாவங்களுக்கும் நியாய தீர்ப்பு நாளில தண்டனையும் நீதியையும் பெற்றுக்கொள்வோம் என்று வேதம் சொல்லுகின்ற பொழுது அது நம்முடைய இருதயத்திலே பயங்களையும் கலக்கங்களையும் தோற்றுவித்து தேவன் நம்மை தள்ளி விடுவாரோ, தேவன் நம்மை மறந்து விடுவாரோ, தேவன் நம்மை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்து விடுவாரோ என்று சொல்லி அங்கலாய்க்கின்ற நிலைமையை நாம் அநேகரிடத்துல பார்க்கிறோம். தேவன் பாவத்தை வெறுக்கிறார், ஆனால் பாவியை நேசிக்கிறார். ஒருவேளை அந்த பாவத்தின் தன்மைகள் நம்மில் காணப்பட வேண்டாம் என்பதற்காக தான் நம்முடைய ரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். ஒருவேளை குற்ற உணர்ச்சி நம்முடைய இருதயத்தில் தோன்றுவது நல்லதுதான். ஆனாலும் நம்முடைய இருதயத்தில் உண்மையாய் கூட தான் செய்த தவறுகளை உணர்ந்து அதை அறிக்கையிடுகின்ற பொழுது நம்மேல் இரக்கம் பாராட்டுகிற ஆண்டவர்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனவேதான் இந்த உலக வாழ்வில போராட்டங்களும் சஞ்சலங்களும் எதிர்ப்புகளும் நிறைந்து காணப்படுகின்ற இந்த வாழ்வில ஒவ்வொரு நாளும் வாழ்கின்ற வாழ்வை இப்படிப்பட்டதான காரியங்களோடு எதிர்த்து வாழும்படியான ஒரு நிலைமையில் நம்முடைய பலத்தால் அவை கூடாதிருக்க தேவனுடைய கரத்தை பிடித்து நடக்கின்ற பொழுது, அவருடைய வழிகளில ஆலோசனையின்படியாய் நம்முடைய வாழ்க்கையை நடத்துகின்ற பொழுது எந்த தீங்கும் நம்மை அணுகாது என்பதையும் அவருடைய வழிகளிலே நடப்போம் என்பதையும் நாம் நிச்சயித்திருக்கிறோம். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நம்முடைய இருதயம் உணர்கின்ற பொழுது நாம் தேவனிடத்தில் கிட்டி சேர தகுதியுள்ளவர்களாக மாறுகிறோம். இந்த உலக வாழ்க்கையில அநேக போர்களை நாம் செய்ய வேண்டியதான காலகட்டத்தில் இருக்கின்றோம். பாவம் என்கின்றதான ஒரு போர் எல்லோருடைய வாழ்க்கையிலும் உண்டு. சாத்தான் என்கின்ற ஒரு போர் எல்லோருடைய வாழ்க்கையிலும் உண்டு. உலகம் என்கின்ற ஒரு போர் எல்லோருடைய வாழ்க்கையிலும் உண்டு. எனவே பாவத்தை எதிர்த்து போரிடவும், சாத்தானை எதிர்த்து போரிடவும், இந்த உலகத்தை எதிர்த்து போரிடவுமே நம்மை பழக்க வைக்கிற ஆண்டவர் தம்முடைய கரத்தை நம்மேல் நீட்டி நம்மை பலப்படுத்தி உன் விரல்களை யுத்தத்திற்கும் உன் கரங்களை போருக்கும் பழக்க வைக்கிற தேவனாய் இருக்கிறார் என்றதை உணர்ந்து இந்த உலக வாழ்வில எதிர்கொள்கின்ற எல்லா போராட்டங்களையும் ஜெயிக்கும்படிக்கு தேவ பலத்தை சார்ந்து வாழும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை மறந்து விடாதிருக்க வேண்டும். மறந்து விடாதிருங்கள். எப்பொழுதெல்லாம் விசுவாசம் நிறைந்து நம்பிக்கையோடு தேவனுக்கு பிரியமாய் வாழ வேண்டும் என்று நாம் விரும்புகிறோமோ அப்பொழுதெல்லாம் சத்துரு நம்மை தள்ளிவிட வேண்டும் என்பதையும் பாவத்தில் அகப்பட செய்ய வேண்டும் என்பதையும் அவன் ஒரு வேலையாகவே செய்து வருகிறதை நாம் பார்க்கின்றோம். சங்கீதம் 56 முதல் 2 வசனங்களில தாவீதும் கூட அதைதான் சொல்லுகிறான். தேவனே, எனக்கு இரங்கும், மனுஷன் என்னை விழுங்க பார்க்கிறான், நாள்தோறும் போர் செய்து என்னை ஒடுக்குகிறான், என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னை விழுங்க பார்க்கிறார்கள். உன்னதமானவரே, எனக்கு விரோதமாய் அகங்கரித்து போர் செய்கிறவர்கள் அநேகர் என்று சொல்லி, இன்றைக்கு அநேகர் நமக்கு எதிராய் போர் செய்தாலும், அநேகர் நமக்கு விரோதமாய் அகங்கரித்து போர் செய்கிறவர்களாய் இருந்தாலும், அநேக சத்துருக்கள் நமக்கு நாள்தோறும் சோதனைகளை கொடுத்தாலும் விழுங்க பார்த்தாலும் ஆண்டவர் நமக்காக போர் செய்கிறவராய் இருக்கிறார். சங்கீதம் 3:1 சொல்லுகிறது, கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர். இந்த உலக வாழ்க்கையில நமக்கு உதவி செய்கிறார்களோ இல்லையோ, நமக்கு விரோதமாய் அநேகர் எழும்பி விடுகிறார்கள். நம்மை குறித்து இச்சகம் பேசுகிறார்கள், நமக்கு எதையாவது செய்துவிட வேண்டும் என்று சொல்லி வாஞ்சிக்கிறார்கள். சங்கீதம் 109:3 வசனத்திலும், பகையுண்டாக்கும் வார்த்தைகளால் என்னை சூழ்ந்து கொண்டு முகாந்திரம் இல்லாமல் என்னோட போர் செய்கிறார்கள் என்று சொல்லி வசனத்தின்படி இன்றைக்கு காரணமே இல்லாமல் முகாந்திரமே இல்லாமல் வார்த்தைகளால் நம்மை குத்தி கிழித்து ரணமாக்கி இன்றைக்கு அநேகர் நம்மிடத்துல போர் செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். எனவே இப்படிப்பட்டதான காரியங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மை பார்த்துதான் ஆண்டவர் சொல்கிறார், என் ஜனத்தை ஆற்றுங்கள், என் ஜனத்தை தேற்றுங்கள், எருசலேமுடன் பட்சமாய் பேசி அதன் போர் முடிந்தது என்று சொல்லுங்கள். அல்லேலூயா. தேவன் இன்றைக்கும் நமக்கு எதிராக எழும்புகிற எல்லா ஆயுதங்களையும் முறித்து போடும்படி, நம்முடைய சத்துருக்களை சிதறடிக்கும்படி, நமக்கு எதிராக எழும்புகிற ஆயுதங்களை கர்த்தர் முறிக்கும்படி நமக்காக போர் செய்கிற ஆண்டவராய் இருக்கிறார். அவர் அந்த போரின் நிமித்தமாய் நம்மை சமாதானமுள்ளவர்களாக்கி நம்மை இளைப்பாற பண்ணி அதன் போர் முடிந்தது என்று சொல்லி நம்பிக்கை கொடுக்கிற ஆண்டவராய் இருக்கிறார். ஒருவேளை உலக வாழ்வில, குடும்ப வாழ்வில அநேக போர்களை நாம் சந்தித்திருக்கிறோம். இருதயம் நெருக்கப்பட்டு இருக்கலாம், ஒடுங்கி போயிருக்கலாம். ஆனாலும் தேவன் இந்த காலை வேளையில நம்மை பார்த்து சொல்கிறார், உன்னுடைய போராட்டங்கள், உன்னுடைய பிரச்சனைகள், நீ இதுவரையும் செய்த எல்லா விதமான போர், அவைகள் எல்லாவற்றிலிருந்தும் தேவன் உன்னை விடுவித்து அதனுடைய போர் முடிந்தது, என்னுடைய ஜனங்கள் இளைப்பாறுவதற்கான ஒரு காலம் இது என்று சொல்லி நம்மை ஆறுதல் படுத்துகிற, தேற்றுகிற ஆண்டவருடைய வார்த்தையை நம்புவோம். அவரிடத்தில் நம்முடைய நம்பிக்கையை வைப்போம், அவரிடத்தில் நம்முடைய விசுவாசத்தை வைப்போம். ஏனென்றால் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. அவைகளில் நாம் ஜெயிக்கும்படிதான் நம்மை ஆண்டவர் பலப்படுத்துகிறவராய் இருக்கிறார், நம்மை வெற்றி சிறக்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். அவைகளிலிருந்து ஜெயம் பெற்றவுடனே அதன் போரை முடித்து நம்மை இளைப்பாறுகிற செய்ய தேவன் விரும்புகிறவராய் இருக்கிறபடியினால் அவர் மேல் நம்பிக்கை வைப்போம். இந்த புதிய மாதம் முழுவதையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக மாற்றி தருவது நிச்சயம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நமக்கு இருக்கும் இந்த பெலன் போதுமே, நாதனேசு அனுப்புவதால் போவோமே. பட்டயமோ புயபலமோ தேவையா, பரமதேவ ஆவி நம்மில் இல்லையா. நமக்கு இருக்கும் இந்த பெலன் போதுமே, நாதனேசு அனுப்புவதால் போவோமே. பட்டயமோ புயபலமோ தேவையா, பரமதேவ ஆவி நம்மில் இல்லையா. ஜீவதேவ சேனை அல்லவா, அல்லேலூயா, ஜீவதேவ சேனை அல்லவா. யெகோவா நிசி, யெகோவா நிசி, ஏற்றி பாடுவோம், எங்கள் கொடி வெற்றி கொடியே, அல்லேலூயா, எங்கள் கொடி வெற்றி கொடியே.
நேசிக்கிற அன்பின் நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தேவரீர் எங்கள் மேல் பாராட்டி நம்முடைய எல்லா தயவிற்காகவும் கிருபைக்காகவும் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் என்ன செய்தோம்? எங்களையும் நேசித்து எங்களுடைய தேவைகளை சந்தித்து எங்களை ஆறுதல் படுத்தி எங்களை தேற்றி எங்களுக்கு எதிராக எழும்புகிற எல்லா போரையும் போராட்டங்களையும் முடித்து எங்களுக்கு ஜெயம் கொடுத்த ஆண்டவருக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். 11 மாதங்களையும் நாங்கள் கடந்து வந்தோம். உம்முடைய கரத்தை பிடித்து நடந்தோம். இந்த 12வது மாதத்திலும் தேவத்து கரத்தை நாங்கள் பிடிக்கிறோம். நீர் ஆண்டவரே இந்த மாதத்தின் மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் நம்பிக்கையையும் கிருபையும் நீர் கட்டளையிட்டு எங்களை தாங்கி நடத்தும்படியாக நான் செபிக்கிறேன். குறிப்பாய் எங்கள் ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கரத்தை நீட்டி எங்களை நீர் தொடும். எங்களுக்கு தேவையான எல்லா விதமான சுகன் பலன் ஜீவன் தீர்க்க ஆயுசை கட்டளையிட்டு நான் உங்களோடு இருக்கிற கர்த்தர், இன்றைக்கும் உங்கள் மத்தியிலே நான் உலாவி உங்கள் தேவனாய் இருப்பேன் என்று சொல்லி உம்முடைய வார்த்தையினால் எங்களை தைரியப்படுத்தும், எங்களை ஆசீர்வதியும், எங்களை வழிநடத்தும். துதிகன மகிமை யாவையும் உமக்கு ஏறெடுக்கிறோம். மீட்பரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.